உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்தாச்சு டம் டம் பட்டாசு வெடிக்கிற மாதிரியான தீபாவளி மாதம். இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, இந்த மாசமாவது பட்ஜெட்ல துண்டு விழாம தப்பிப்போமா மாட்டோமா, இல்ல தீபாவளி மாசம் வேற பண்டிகை மாசம் வேற, ஏற்கனவே போட்ட கால்குலேஷனோட எக்ஸ்ட்ரா அப்படி அதிகமா வந்துட்டே இருக்கு, எப்படிதான் இருக்க போகுது, அட்லீஸ்ட் பண்டிகையாவது நிம்மதியா நான் கொண்டாடுவேனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடு நிறைய பயிற்சி வேற. குரு வேற இந்த தடவை அப்படி அதிச்சாரமா நான் மீனத்துல இருக்க மாட்டேன், கடகத்துல போய் உட்கார்ந்து உச்ச குருவாகத்தான் அமர்ந்து அருள் பாவிக்க போறேன்ற மாதிரி அப்படியே அதிச்சாரமா ஸ்வயங்கின மாதிரி கடகத்துக்குள் வரப்போகிறார். இந்த மாதிரியான கிரக பயிற்சியோடு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல நம்ம கவனமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் எந்த பிளான்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் தன்னோட உச்ச வீட்டுல இருந்த மிஸ்டர் புதன் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல இருந்த புதன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் 2ஆம் தேதியே அப்படியே வந்து அவருடைய இரண்டாம் வீடான துலாம் வீட்டிற்கு போக போகிறார். Okay, clear. இது வரைக்கும் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து 5ஆம் இடத்தில் சிம்மத்துல இருந்த கேது அப்படியே சிம்மத்துல இருந்து கேதுவோடு இயங்கி கொண்டிருந்த அந்த சுக்கிரன் அப்படியே இறங்கி நீச்சத்தை நோக்கி கன்னி வீட்டில் வந்து அமரப் போகிறார். ஓகே, குரு இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படா சான்ஸ் அப்படின்ற மாதிரி சீக்கிரம் அதிச்சாரமாக இந்த தடவை 18ஆம் தேதி 19ஆம் தேதி வாக்கில் அப்படியே இறங்கி கடகத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஒரு 3 மாத காலம் நிலைநிறுத்தி விட்டு திரும்ப மிதுனத்தை நோக்கி போக போறாரு. ஓகே, இந்த பக்கம் சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு. மீனத்திலேயே வந்து சனி வக்ரகதியில வந்து எங்க ஹவுசஸ் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தா ராகு எப்பயும் போல காலபுருஷனுடைய 11ஆம் வீடான கும்ப வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இந்த தடவை தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கார். துலாம் ராசியில் செவ்வாயுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. திரும்ப அக்டோபர் மாதம் 27ஆம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த வீடான விருச்சக வீட்டிற்கு செவ்வாயுடைய நகர்வு என்பது இருக்க போகிறது. இன் மீன்வயல் அப்படியே புதனோட டிரான்சிட். தன்னுடைய கலகலப்பான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கு பிடித்த கடகராசி நேர்களே, எப்பயும் வந்து கனிவான பேச்சுன்னு சொல்ல எப்படின்னா கலகலப்புலாம் ஆரம்பிக்கிறீங்க, நாங்க எங்க மேம் சிரிக்க போறீங்க அப்படின்னா, இந்த தடவை அக்டோபர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகிறது அப்படின்னா, வாவ், எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. ஒரு வார்த்தையில் சொல்லவா, இந்த வார்த்தைக்குள்ள 1000 பொருள் இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு மட்டும்தான் புரியும், வேற எந்த ராசிக்காரங்களுக்கு புரியுமா புரியாதான்னு எனக்கு தெரியாது. கடகராசிக்காரங்க பட்ட வேதனை மாதிரி ஐயோ ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் இந்த தடவை கடகராசிக்காரர்கள் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. கிடைக்காத அஷ்டம்லாம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கில்லி மாதிரி சொல்லி சொல்லி அடிக்க போறீங்க. தொழில் சார்ந்து யோசிச்சுட்டு மட்டுமே இருந்த நிலைமை எல்லாம் மாறி டக்கு டக்கு டக்குன்னு இறங்கி வேலையெல்லாம் முடிக்க போறீங்க. அறிவுபூர்வமா பேச போறீங்க.
இது வரைக்கும் இதயபூர்வமா பேசிட்டு இருந்தீங்க எல்லார்கிட்டையும், அதெல்லாம் தாண்டி இனிமே அறிவுபூர்வமா பேச போறீங்க. காசு, பணம், துட்டு, மணி மணி இது மட்டும்தான் மண்டையில இருக்க போகுது. அந்த அளவுக்கு அதுதான் இயங்க போகுது. இந்த பக்கம் சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை வேற. அப்படியே அங்கிருந்து சூரியனுக்கு சனியுடைய பார்வை, சனிக்கு சூரியனுடைய பார்வை, பத்தாவதுக்கு அப்படியே அந்த ஆட்டி படைக்கக்கூடிய இந்த சனியை இங்க உட்கார்ந்து குரு பார்த்து அப்படியே ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. இரண்டாம் அதிபதிக்கு சனி பார்வை கிடைத்தால் சனி தாங்க தொழில்காரகன். நிஜமா சொல்றேன், என்னதான் இருந்தாலும் இது வரைக்கும் அப்படியே தொழில் மந்தமா போகுது, ஒரு மாதிரி ட்ரையா போகுது. என்னடா இது கிடைக்கும் கிடைக்கும்னு ஆர்டர் கிடைக்கும்னு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா எப்ப சொல்றாங்க பணம் கொடுக்கறதுக்கு இவ்வளவு டிலே பண்றாங்களே, அப்படி எல்லாமே ஏன் ஒரு மாதிரி டல்லா போகுது, எல்லாம் நல்லா தானே இருக்குன்னு சொல்றாங்கன்னு 10 ஜாதகக்காரங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பார்த்தாச்சு, 10 rasi palan பார்த்தாச்சு, ஓபன் பண்ணி யாருக்கும் தெரியாம நைட்டு rasi palan தான் கேட்டாச்சு. பஸ்ல போகும்போது ட்ரெயின்ல வரும்போதெல்லாம் கூட காலையில உட்காந்து rasi palan தான் கேட்கிறோம், யாருக்கும் தெரியாம. ஆனாலும் வாழ்க்கை மாற மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஓடிட்டு இருந்த காலகட்டம் எல்லாம் மாறி எனக்கு அதெல்லாம் கேட்க கூட நேரம் இல்லைன்ற மாதிரி அடிச்சு தூள் கிளப்ப போறீங்க. சூப்பரா இருக்கு. 12 வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க இந்த ராஜயோகம் வரும். இந்த தடவை வந்திருக்கு, விட்டுறாதீங்க, புடிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஜெயிக்க பிறந்திருக்கீங்க அப்படின்றத இந்த காலம் உங்களுக்காகத்தான் சொல்ல காத்திருக்கிறது. கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்காததெல்லாம் கிடைக்க போகுது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு பாக்கியம் கிடைக்க போகுது. வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க. அதன் மூலமாக தொழில் வெற்றி கிடைக்க போகுது. அறிவுபூர்வமா யோசிக்க போறீங்க. அடுத்தவர்களை பற்றி யோசித்தெல்லாம் போய் நீங்க என்ன பண்ணிக்கலான்ற சுயமே இப்பதான் மேல. ஏன்னா குருவே சுயந்தாங்க. நாடிலெல்லாம் எடுத்தோம்னா குரு தான் சுயம். சுயமா உட்கார்ந்து உச்சமா இருக்கும்போது செல்ஃப் அனலைஸ் பண்ணி சில விஷயத்த வந்து சரி பண்ண போறீங்க. எந்த இடத்துல தப்பு, எந்த இடத்துல சரி, என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கோம், என்ன நம்ம பண்ணல அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு அனலைஸ் பண்ண நடக்க போகுது. அதன் மூலமாக கெட்டவை எல்லாம் விலக்கி வச்சு நல்லவை எல்லாம் முன்னிறுத்த போறீங்க. யாரு வேணும் யாரு வேணான்ற தரத்தை பார்த்து பிரிக்க போகிறீர்கள். அதன் மூலமாக அறிவு மேலோங்க போகிறது. இது வரைக்கும் ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு பார்த்து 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 ஏமாந்து போன நீங்க இன்னுமே நான் முதல்ல என்ன சரி பண்ணிக்கிறேன் அப்படின்ற நிலைமைக்குள் வர போறீங்க. நாங்க இதை தான் எதிர்பார்த்தோம். கடகராசிக்காரங்களாம் யூஸ்வலி என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க. ஆனா உண்மைக்கே 4 பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் கடகராசிக்காரங்க தான். அது எப்படி வேணா இருந்துட்டு போட்டும். அவங்க பேச்சாலையும் சரி, அவங்க காரியத்தாலும் சரி, அவங்க லக்னம் என்ன வேணா மாறிட்டு போகுது. மனசார வந்து யாராவது கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்கன்னா காது கொடுத்து முதல்ல கேட்கிற ஆட்கள் யாருன்னா கடகராசிக்காரங்க தான். மத்தவங்க எல்லாம் கூட அப்புறம் தான். முதல்ல காது கொடுத்து கேட்டு அதுக்கு ஒரு 4 சொல்யூஷனை சொல்லி அவங்க கேட்கறாங்களோ கேட்கல அதை பத்தி கவலைப்படாம நம்மளுக்கான எல்லா சொல்யூஷனும் சொல்லி அவங்கள மேனிப்புலேட் பண்றதுல முதல் ஆள் யாருன்னா இந்த கடகம் தான். ஏன்னா தாய் உள்ளம் கொண்ட கடகராசி, அதுக்கு வேற ஒண்ணும் தெரியாது. நம்ம அம்மாக்கு ஏதாவது தெரியுமா சொல்லுங்க? அன்பு கொடுக்க தான் தெரியும். அந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு அன்பு தான் கொடுக்க தெரியும். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் இப்ப அன்பை எல்லாம் மீறி அறிவை பிரயோகப்படுத்த போறீங்க. போதும்டா சாமி உன் மேல அன்பு வச்சது போதும் தான் சாமி அவன் மேல அன்பு வச்சதுன்ற மாதிரி அறிவால் நீங்கள் வந்து அடையாளப்பட, அதுதாங்க வேணும். 1/4 கிலோ அன்பு இருக்கு வச்சுக்கோன்னு சொன்னா மளிகை கடைக்காரர் கொடுப்பாரு, காசு இருக்கணும்.
இல்ல மளிகைக்காரக்காரனை உசார் பண்ற அளவுக்கு அறிவு இருக்கணும். கரெக்ட்? சோ அப்ப இந்த தடவை நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா அறிவால் அனைவரையும் மயக்க போகிறீர்கள். சே, என்ன நாலேஜ்ப்பா, சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு, எப்படி யோசிக்கிறாரு பாருப்பா அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுத்த யோசனை எல்லாம் போதும், நம்ம இனிமே ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணுன்ற யோசனைக்குள் வர வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்குன்னு என்ன பண்ண போறாரு புதன் உங்களுக்கு அடிச்சு அடிச்சு பாடம் சொல்லி கொடுக்க போறாரு. குரு ஆமா ஆமா ஆமான்னு அதுக்கு வந்து ஆமா சாமி போட போறாரு. கிட்டத்தட்ட வா அல்டிமேட்டுங்க. 5, 7, 9ஆம் இடமெல்லாம் இயங்க போகிறது. அதுவும் உச்சகுருவா உட்கார்ந்துருக்காரு. நான் சொல்றேன், 12 வருஷத்துக்கு அப்புறம் 12 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு வர காத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க, அவ்வளவுதான். இது வரைக்கும் இருந்ததெல்லாம் மாறி நிம்மதியா இருக்க போறீங்க. தூக்கமே வரலன்னு தவிச்சிங்க இல்ல, உடம்பு வலியா போட்டு படுத்துதுன்னு உள்ளுக்குள்ள சொல்ல முடியாம உட்கார்ந்து இருந்தீங்களா, அதெல்லாம் மாறி நிம்மதியா தூங்க போறீங்க. எதை பத்தியும் கவலைப்படாம இருக்க போறீங்க. நிஜமாவே சாமி என் கூட தான் இருக்கோ அப்படின்றத சில சமிக்கைகள் மூலமாக உங்களுக்கு உணர்த்த போகிறது அந்த பிரபஞ்சம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய அனுபவம் என்பது ஒவ்வொரு விதமானது. உங்க அனுபவத்தை நான் வாங்க முடியாது, என் அனுபவத்தை நீங்க வாங்க முடியாது இல்லையா? உங்களுக்கான விதி எதுவோ அதுதான் நடக்க போகுதுன்ற போது கடகராசிக்காரர்களுக்கு பரவாயில்ல, கடவுள் நம்ம கூட தான் இருக்கான் போல அப்படின்ற மாதிரியான சில சமிக்கைகள் எல்லாம் உங்களுக்கு தெரிய போகுது. உள்ளுணர்வு பயங்கரமா இயங்க போகுதுங்க. வருமானம் அப்படின்ற இடத்துல தாறுமாறான ஒரு விஷயம் நடக்க போகிறது. பயங்கரமான குலதெய்வத்துடைய ஆசி, இறையருளை வாங்க போறீங்க, ஆப்போசிட் பார்ட்டியை ஈர்க்க போகிறீர்கள், பாக்கியங்களை எல்லாம் அள்ளிக்கொள்ள போகிறீர்கள். இதுதான் வேணும். இந்த திரிகோணங்கள் தான் இயங்கணும். அப்பதான் ஒரு மனுஷன் ஜெயிக்க முடியும். இந்த 5, 9 இயங்கினாதான் அதுக்கான என்னதான் இருந்தாலும் அவனுக்கு கொடுத்து வைக்கலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. லக்கு இல்லப்பா, இதெல்லாம் வரப்போகுது. இது வரைக்கும் உழைச்சு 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 ஓடா தேஞ்சு போன கடகராசிக்காரங்க கொஞ்சோண்டு அப்படியே அறிவால் நீங்கள் வந்து ஜொலிக்க போகிறீர்கள். நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு விஷயத்த பண்ண போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் துணை அல்லது துணை மூலம் எங்கேயாவது ஒரு டிராவல் மேற்கொள்ள போறீங்க. அந்த போயிட்டு வரக்கூடிய டிராவல் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லவைகளை கொடுக்கக்கூடிய நேரம். ஒரு கலைத்துறையினருக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது. சோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் கவலைகள் மறக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்க போகிறது. எதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டீங்களோ அதெல்லாம் சரியா போகும். உடம்புல மட்டும் கவனமா பார்த்துக்கணும். எப்பவுமே குரு வந்து கடகத்துல வரும்போது கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அப்படி கொஞ்சம் பூசின மாதிரி ஆயிடுவீங்க. பார்க்க அமுல் பேபி மாதிரி அழகாக போறீங்க இந்த தடவை. நிறைய கடகராசிக்காரர்களுக்கு வந்து இந்த தடவை அதான் சொல்றேனே, அகத்தின் அழகுதான் முகத்தில் தெரியும்னா மகம் அழகா இருக்கணும்ல, மனசு சந்தோஷமா இருந்தா மூஞ்சி அழகா தெரியும். மேக்கப் எல்லாம் போட வேணாம், நல்லா மேக்கப்பே போடல. அது மாதிரி நீங்க மேக்கப் போடாமே இந்த தடவை அழகா இருக்க போறீங்க. இயல்பாவே கடகம் அழகுதான். ஏன்னா எப்பயுமே நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தானே. அப்ப அழகா தான் இருப்பீங்க. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அழகாக தெரிய போகிறீர்கள். அதுவும் ஆண் அழகாக தெரிய போகிறீர்கள். கரெக்டா ஒரு கிளாரிட்டியா பேச போறீங்க. இது வரைக்கும் இருந்த குழப்பம் எல்லாம் மாதிரி இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு, இதை பண்ணா ஜெயிச்சிடறா, இதை பண்ணா தோத்த போறோன்ற மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொன்னேன், செல்ஃப் அனலைஸ்மெண்ட் நடக்க போகுது. சுய பரிசோதனைக்குள் நீங்க உங்களை கொண்டு போக போறீங்க. எந்த இடத்துல விட்ட, எந்த இடத்துல தப்பு, எந்த இடத்துல ஜெயிக்கணும், ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்குன்ற மாதிரியான அது எதுவா இருக்கலாம். ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போய் நீங்க கேட்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், இல்ல உங்களுக்குள்ள ஒரு அனலைஸ் பண்றதா இருக்கலாம், இல்ல 4 நண்பர்கள்ட்ட போயிட்டு நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சுக்கிறதா இருக்கலாம், இல்ல நீங்களாகவே தனியாரையில் அமர்ந்து கொண்டு பல வருஷ டேட்டாவை எடுத்து வச்சு ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை சரி பண்ண போகக்கூடிய காலமாக இருக்கலாம். இல்ல திடீர்னு நீங்க இல்லத்தரசியா இருந்தா கூட ஐயோ வெயிட் போட்டுச்சுன்னு சொல்லி ஜிம்முக்கு ஓடி சுய பரிசோதனை பண்ணி கொள்ளலாம். What ever it is, ஏதோ ஒண்ணு உங்களுடைய சுயம் சார்ந்த ஒரு நிகழ்வு இயங்க போகிறது.
அதற்கான ஆயத்தமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சோ கடகராசிக்காரர்களுக்கு நிம்மதி இருக்க போறீங்க. இந்த மாசம் நிம்மதியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, சௌக்கியமா இருக்க போறீங்க. இது வரைக்கும் உங்களை உடல்நிலையிலும் மனநிலையும் ஆயுள் ஆரோக்கியத்திலும் பாதித்த பாதிப்பெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி சொபஸ்டிகேட்டடா மாற போறீங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியா இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு தங்கம் வாங்குவதற்கு வெள்ளி வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்கு. ஏன்னா குருனாலே பொண்ணுன்னு தான் பேரு. அதற்கான வாய்ப்புகள்லாம் வரப்போகுது. இல்ல கோவில்களுக்கு ஏதாவது வெள்ளி கொடுக்கறது, தங்கம் கொடுக்கறதுன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் போகுது. நிறைய உதவி செய்ய போறீங்க. நிறைய பேருக்கு நீங்க உதவக்கூடிய காலம். அதே மாதிரி உதவுங்க, உதவ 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 நிறைய பாக்கியங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க. குருமார்களுடைய ஆசி வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்க யாரு, அது உங்க வயதுல சின்னவராக இருந்தாலும் சரி, வயதில் பெரியவராக இருந்தாலும் சரி, குரு குரு தான். எதை சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க குரு தான். அவர்களை நல்லபடியா கவனிங்க. இதெல்லாம் கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் பண்ணீர்களே ஆனால் மிகப்பெரிய பாக்கியம் உங்களை தேடி வர காத்திருக்கிறது. அறிவால் அடையாளப்பட போகிறீர்கள், ஆத்மத்தால் அடையாளப்பட போகிறீர்கள், அருளால் அடையாளப்பட போகிறீர்கள். சோ எல்லாமே இருக்கு. இந்த 2 மாசம் 3 மாசம் 4 மாசமா வச்சதெல்லாம் மாறி இனிமே நீங்க அடிக்கிற ஒவ்வொரு அடியும் 6 தான். ஸ்ட்ரோக்கே வைக்க கூடாது. அடிக்கிறதெல்லாம் 4 6 தான். தூக்கி தோனி மாதிரி தூள் கிளப்ப போறீங்க. அல்டிமேட்டா டைம் இனிதே ஆரம்பம். எல்லாமே வந்து வெளியில தான் போக போகுது. எல்லாரும் பார்த்து வியக்க போறாங்க, என்னடா நீயா அப்படின்ற மாதிரி கடகராசிக்காரர்களை பார்த்து மற்றவர்கள் வியக்கக்கூடிய, புருவத்தை உயர்த்தக்கூடிய காலம் இனிதே ஆரம்பம். அதற்கான செல்ஃப் அனலைஸ்மெண்ட்டுக்குள்ள நீங்க போக போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு பூசம் ஆயில்யத்துக்குலாம் வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. அவ்வளவுதான். எனக்கு ரொம்ப அப்போ வந்து புனர்பூசம் மட்டும் என்ன இது பண்ணுச்சுன்னா கேட்காதீங்க. பட் இந்த 2 ராசியும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. என்னதான் நட்சத்திரநாதன் வக்கரமா இருந்தாலுமே இந்த தடவை குரு பார்வை, சனியை குரு பார்க்கக்கூடிய இந்த பார்வை இருக்கு பாத்தீங்களா, வாவ். தொழிலில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மந்தமா இருந்த தொழிலெல்லாம் மாறி டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடு எடுக்கும். நிறைய பேருக்கு சில விஷயங்கள் மூலமாக ஒரு கடவுள் அனுசரணை கிடக்கும். 5ஆம் இடமே வந்து கடவுள் அனுசரணை, இஷ்ட தெய்வத்துடைய பிளெஸிங் தான். அதுவுமே போய் உழக்கூடிய இடமே விருட்சக வீடா இருக்கனால நிறைய முருகனோட கனெக்ட் ஆக போறீங்க. இந்த தடவை நிறைய முருகன் உங்க முன்னாடி வந்து திக்க போறாரு. முருகனுடைய அருள் உங்களுக்கு அப்படியே முன்னுக்கு எடுத்துட்டு போக போகுது. நிறைய பேருக்கு திருச்செந்தூர் போறது, அங்க போறது, இங்க போறதுன்னு இந்த தடவை வந்து முருகனோட நீங்க வந்து இயங்க போறீங்க. அவன் உங்களை இயக்க போறான். வேற ஏதாவது வேணுமா என்ன? மத்தவங்களுக்குலாம் இல்லாத ஒரு பெருமை, நான் இருக்கேன்பா அப்படின்னு உங்க கையை பிடிச்சிட்டு கொண்டு போய் முருகன் உட்கார வைக்க போறாரு. முன்னுக்கு வரதுக்கான நேரம் இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்கு. எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. தங்கு தடை இல்லாமல் வாழ்க்கை மாறக்கூடிய காலகட்டம். தயவு செஞ்சு சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஜெயிப்பீங்க. எப்பயுமே காலம் வாய்ப்புகளை தான் கொடுக்கும். நீங்க முயற்சியா பயன்படுத்தினா அதுக்கான வருமானம் உங்களை தேடி வரும். அதனால சும்மா வந்து ஏதாவது வெட்டு கதை பேசிட்டு வீண் கதை பேசிட்டு இருந்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. வாய்ப்புகள் வரும்போது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. திரும்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். எகைன் நீங்க திரும்ப குரு அதிச்சாரமா அங்க மேல போயிட்டு திரும்ப வந்து திரும்ப அடுத்த மே மாசம் வரைக்கும் திரும்ப அதே மாதிரிதான். சோ இந்த 3 மாத காலம் அப்படியே உங்ககிட்ட ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. அதை தயவு செஞ்சு பார்த்துக் கொள்ளுங்க. இந்த பக்கம் ஒருவேளை உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன தசாபுத்தி நடக்கிறதுன்றதை பொறுத்து இந்த குரு உங்களுக்கு நல்லவைகளை கொடுப்பாரா இல்ல அஞ்ஞான வாசத்தை கொடுப்பாரான்றதும் ஒரு வகையில இருக்கு. அதனால கொஞ்சம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல கவனமாக இருங்கள். தேவையில்லாத உங்க மேல இருக்கக்கூடிய களங்கங்கள் கொஞ்சம் என்ன அனலைஸ் பண்ணி அடுத்தவங்க வந்து இது பண்ண போறாங்க. மேபி நீங்க போன தடவை ஏதாவது தப்பு கிப்பு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த தடவை அதற்கான வாய்ப்புகளை சனி டைரக்டா இந்த சூரியன் பார்வை வெளிச்சம் போட்டு காட்டி ஏதோ ஒரு வகையில டிஸ்டர்ப் பண்ணலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தை பெருசா கவலைப்படணும். நிறைய பேருக்கு இந்த அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங், அப்புறம் வந்துட்டு இந்த ஜிஎஸ்டி கட்டல, இந்த அது கட்டல, இது கட்டல அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்ட அது சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பை இந்த சனி சூரிய சேர்க்கை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கலாம். ஓகே, ஏன்னா புதன் வேற சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. சுக்கிரன் புதனோட வீட்டுல பரிவர்த்தனை இருக்கிற காதல் சம்பந்தப்பட்ட சில விவகாரங்களை சந்திக்கிறது, இல்ல சில வந்து எழுத்து மூலமா சில விவகாரங்களை சந்திக்கிறது, லேண்ட் இஷ்யூ சில விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்றது, கொஞ்சம் என்னடா ஒழுங்கான இடம் அமைய மாட்டேங்குதுன்ற மாதிரி மனசு அப்படியே கொஞ்சம் குழப்பறதுன்ற மாதிரி சில சில விஷயங்கள் இந்த மாதம் வந்து எட்டி பார்க்குமே தவிர மற்றபடி எல்லாம் ஒரே விதத்தை சொன்னா ஆரோக்கியம் மேம்பட போகிறது, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே இல்லை. ஆளுமை அதிகரிக்க போகிறது, ஆரோக்கியம் மேம்பட போகிறது, நிம்மதியா இருக்க போறீங்க, நிம்மதியா தூங்க போறீங்க முதல்ல. அதனால எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. இந்த தீபாவளியில எப்படி எப்படியே மத்தாப்பு மலர்ந்து போகுது, பார்க்க அழகா இருக்கும், அந்த மாதிரி உங்களை பார்த்து மத்தவங்க அப்படியே வியக்க போறாங்க. உங்க வாழ்க்கை மற்றவர்களுக்கு பாடமாக அமையக்கூடிய காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி படிப்பீங்க? வேற லெவல்ல படிப்பீங்க கொஞ்சம். ஆனா ரொம்பலாம் வந்து என்ன சொல்றது டாப்பர் அப்படின்னு ஏதோ ஒண்ணு நிறைய கற்பனா சக்தி அதிகரிக்க போயிடுது. அதனால நிறைய இந்த மொழி சார்ந்து இயங்கக்கூடியது, கதை கவிதை எல்லாம் எழுதுவீங்க, அதுக்கெல்லாம் பிரைஸ் வாங்குவீங்க. இந்த தடவை நல்லா இருக்க போகுது. ஒரு மாதிரி வந்து என்ன சொல்றது பாட்டு பாடுறது, கம் பண்றது, அதான் சொல்றேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் குழந்தையா இருந்தாலுமே இந்த தடவை நிம்மதியா இருக்க போது பெருசா வந்து கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்க போகிறது. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. கணவனுடைய அனுசரணை உங்களுக்கான கணவனுடைய அனுசரணை இருக்க போது. பட் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அப்படியே உப்பி அழகாக போறீங்க. அதனால ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை தேவை தேவை. கண்டிப்பாக காலையில எழுந்து ஜிம்முக்கு போறது, நடக்கிறது, வாக்கிங் பண்றதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த சூரிய சனியுடைய அந்த தேவையில்லாத அந்த நெகட்டிவிட்டில இருந்து வெளில வந்துடலாம் முதல் 15 நாட்கள். Okay, clear. நீங்க 60 வயதை தாண்டிய 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்கள் என்றால் மேல சொன்ன எல்லா விஷயம் உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. 60 வயதை தாண்டிய இல்ல 55 வயசுல இருந்து ஒரு 65 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்கள் அனுபவத்தின் மூலமாக சில விஷயங்களை நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி எடுக்க போறீங்க. அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். ஆரோக்கியம் மேம்பட போகுது. இது வரைக்கும் உடல்நிலையை கொடுத்து நீங்க உடைய உள்ளுக்குள்ள பயந்த பயம்லாம் வெளியில வரப்போகுது. ரொம்ப சூப்பரா இருக்க போறீங்க. சாக்லேட் பாயா மாற போறீங்க, சாக்லேட் உமனா மாற போறீங்க, வேற லெவல்ல மாஸ்க் கட்ட போறீங்க. ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தெம்பும் தைரியமா இருந்தீங்களோ அந்த மாதிரி தெம்பும் தைரியமா இயங்க போறீங்க. உங்களை சுத்தி நல்லவைகள் மட்டுமே தான் நடக்க போகுது. நிறைய குருவருளும் திருவருளும் அதற்கு மேல் அந்த கந்தனுடைய கருணையும் உங்களுக்கு வர காத்திருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு கவலைகள் மறக்கக்கூடிய, கண்ணீர் விலகக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை வந்து என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக லட்சுமி குபேரர் வழிபாடு தேவை.
தீபாவளி சமயத்துல வேற வருது, நான் முடிஞ்ச ஒரு வீடியோ போடுறேன். குபேரர் வழிபாடு இந்த தடவை தீபாவளி அன்னைக்கு நைட்டு நீங்க பண்ணீங்கன்னா இன்னுமே காசு பணம் துட்டு மணி மணி தான். ஊருக்கே அவங்க வீட்டுல உட்கார்ந்து தான் குரு காசு கொடுக்க ரெடியா இருக்காரு இந்த தடவை. அப்ப நீங்க பண்ணாம இருந்தா எப்படி? அதனால லட்சுமி குபேரர் வழிபாடு பண்ண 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 கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் பண ரீதியாக இருந்தக்கூடிய அத்தனை தடைகளும் நிவர்த்தியாகி டக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு பேங்க் லோன், பேங்க் எல்லாம் குரு தான். ஓகே, ஏதாவது ஒரு லோன் எதிர்பார்த்திருக்கீங்க, ஏதோ ஒரு இடத்துல பணம் வரல, ஏதோ ஒரு பிளாக்கேஜா இருக்குன்னா லட்சுமி குபேரர் வழிபாடு பண்ணீங்கன்னா பணம் டக்கு டக்கு டக்குன்னு உங்க பாக்கெட்ல வந்து விழுறதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஓகே, இந்த மாசம் என்ன பாப்பீங்கன்னா நிறைய கோபுர தரிசனம், நிறைய கோபுரம் பார்ப்பீங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க உச்சாணி கொம்புல போய் உட்கார போறீங்க, கவலைப்படாத, இது வரைக்கும் அப்படியே இருந்த இப்ப நான் உன்னை மேல உட்கார வைக்க போறேன். பிரபஞ்சம் இந்த சமிக்கைகள் மூலமா தான் உங்களுக்கு காட்டும். நிறைய கோபுர தரிசனம் பார்த்தது, நிறைய கோவில்களுக்கு போறது, யூடியூப்பை திறந்தாலே ஒரு கோபுரம் தெரியுது, எங்கேயாவது ரோட்ல போகும்போது சாமி கோவில் தெரியுது, கோவிலை பார்த்து கோபுரத்தை கும்பிட்டு வர்றது. எக்ஸ்பெஷலி திருப்பதி கோபுர தரிசனம் கிடைக்க போகிறது. திருப்பதி பெருமாளுடைய இந்த கோபுரம் இருக்குல்ல, அதை பாக்குறது, அதை யாராவது உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது, திருப்பதியில பிரசாதம் கையில வந்து கிடைக்கிறது, திருப்பதி லட்டு கிடைக்கிறது, இல்ல நீங்களே திருப்பதிக்கு போறது அப்படின்ற மாதிரி கடகராசிக்காரர்கள் இந்த தடவை திருப்பதியோடு கனெக்ட் ஆக போறீங்க, கோபுரத்தோடு கனெக்ட் ஆக போறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நான் இருக்கேன், நீ காசுக்காக கவலைப்படாத, உடலுக்காக கவலைப்படாத, மனசுக்காக கவலைப்படாத, எல்லாத்தையும் சரி பண்ண நான் உன் பக்கத்திலேயே இருக்கேன் அப்படின்றதை இந்த சமிக்கைகள் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும். கடகராசிக்காரர்களுக்கான கண்ணீர் மறையக்கூடிய, கவலை மறையக்கூடிய காலமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.